உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
இந்த ஒரு பாயிண்ட் யாருக்குமே தெரியாதுப்பா, இதை சொல்லிடுவீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்க பர்சனலா எனக்கே ஒரு சில விஷயங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. இது எப்படி நுணுக்கம்?
ரெண்டே விஷயம்தாம்மா. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே முதல்ல இந்த ஜாதகர் எந்த கர்மம் வாங்கிட்டு பிறந்தார் ஒன்று.
இந்த கோவிலுக்கு நான் போனேன்ப்பா, அம்மன் என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சா நீங்க போங்கப்பா உங்களுக்கும் தெரிவா அப்படின்ற ஒரு கோவில் ஏதாவது சொல்லுங்களேன்.
திருவேற்காடு கருமாரி தான். அதாவது பேசுவா அவ.
மக்களுக்கு குபேரனை தெரிய வைக்கணும். அதுக்கு ஒரு இடம் பார்த்தேன். இடம் பார்த்து பிடிச்சிருந்து கட்டினேன். கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இதெல்லாம் இந்த ஊர்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் ஒரு கடவுள் வந்து ஒரு இடத்துல போய் சும்மா போய் உட்கார மாட்டார். இந்த அமைப்பெல்லாம் இருந்தனால தான் இந்த இடத்துல வந்து குபேரன் வந்து உட்கார்ந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல அருளை கொடுத்துட்டு இருக்காரு.
அவர் இந்த கோவில் கட்டணும் அப்படின்னா அவர் ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கணும்ல சார், அது என்ன அமைப்பு சார்?
கண்டிப்பாம்மா. சாதாரணமாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது சந்திரன் குரு தொடர்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். இப்போ இவருடைய ராசி கட்டம், இவர் ஜாதகம் எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன். இவர் ஜாதகம் எப்படின்னா நம்ம கலைஞர் ஐயா ஜாதகம் மாதிரி ஏமாத்தும்.
ஜாதகம் என்பது உண்மை.
கண்டிப்பாக உண்மை.
ஆஹ் இப்ப நிறைய பேர் வந்து அந்த ஜாதகத்தை வந்து கரெக்டாவே கணிக்கிறது இல்லைங்களா ஐயா? ஆனா இப்ப ஜோசியம் என்றது வியாபாரமா ஆயிடுத்து.
ஜோதிடம் ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சுன்ற ஒரு விஷயம். அந்த வியாபாரம் மாதிரி பண்ணுறதுன்றதை விட மக்களை வந்து கெடுக்கிறதே இந்த ஜோதிடம் அப்படின்றதையும்
உங்களை நம்பி ஒரு மூணு பேர் இருக்காங்க, மூணு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்கள அப்படியே நீங்க அப்ராப்டா விட்டுட்டு நான் பரதேசியா போயிட்டோமா, இமயமலை போயிட்டோம்னா இவங்க யார் பாத்துப்பா? நீங்க தானே, உங்களோட கடமை தானே அது.
தன்னுடைய கடன் கடமைகளை முடிச்சிட்டு எல்லா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களான்னு பார்த்துட்டு தூக்கி போறது தான் ஒரிஜினல் சன்னியாசம். நான் இப்போ ஆன்மீகத்துல தான் இருக்கேனே தவிர நான் சன்னியாசின்னு சொல்லலை. கடமையை முடிக்காம போறவன் ஓடி போறவன். நான் ஓடி போல, நான் இருக்கேன் இங்கே தான். அப்போ ஓடி போறவன் தான் சன்னியாசி. ஏன்னா கடன் கடமையை முடிக்காம சன்னியாசியை போறவன் நூறு பர்சன்ட் ஓடி போறவன். நானே சொல்லுவேன் அது எல்லாருக்குமே.
சன்னியாசம்னு சொன்னாலே குடும்பத்தை விட்டுட்டு போறது தானே மேம் எல்லாருமே.
இல்ல இல்ல you ரைட். ஆனா அவர் சன்னியாசம் சொல்லவே இல்லை. அம்மா நான் நான் கேட்டேன், நீங்க என்ன சன்னியாசி? இல்லம்மா நான் பரதேசினாரு. எனக்கு அதனுடைய விளக்கம் தெரியணும்.
பல ஜோதிடர்களால் ஏமாற்றப்பட்டேன்.
ஜோதிடர்களாலே ஏமாற்றப்படும்.
கண்டிப்பாக பல ஜோதிடர்களை இந்த பரிகாரம் பண்ண அந்த ஐயோ உனக்கு சூப்பரா இருக்கேன், ஐயோ சூப்பரா இருக்க, பல கோடி ரூபா விட்டு நடு ரோட்ல வந்து நிக்கிறேன், குடும்பத்தை விட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்ற ஒரு வியாழ இன்றைக்கும் இருக்காரு. அரகாசம்மன் கோயிலில் வந்து உட்கார்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஐயா எனக்கு இந்த பொருள் தொலைஞ்சு போச்சு, எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா போறேன். ஐயோ கிடைக்குமா கிடைக்காதான்னு விட்டுரு, நேராக ரத்னமங்கலம் போ, அரகாசம்மன் கிட்ட போய் வேண்டல் வச்சுக்கோ, நடந்துரும் சொல்லிட்டு எத்தனையோ பேருக்கு நடந்து எத்தனையோ பேர் நடந்து இருக்கு. கண்டிப்பாக.
நானே ஒரு சாட்சியா கூட இருக்கேன் இன்னைக்கு.
நானும் ஒரு சாட்சி.
<laughs>
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலயமா ஆன்மீகத்துக்கு ரொம்ப முக்கியமான பல விஷயங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம வந்து ஒரு ஆன்மீக சங்கமம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சங்கமத்துல யார் யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம்மனின் குழந்தையான நளினி அம்மா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அம்மனோட அருளால.
கண்டிப்பா மேம். ஜோதிடத்துல நிறைய விஷயங்களை மக்களுக்கு புதுசு புதுசா கொடுத்துட்டு இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
கோவில் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமா, கடவுளோட இவ்வளவு இணக்கமா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை புதுசு புதுசா மக்களுக்காக கடவுளை இப்படியெல்லாம் நீங்க அணுகலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சார் இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம். நல்லா இருக்கு.
நிறைய ஜோதிடம், எவ்வளவோ ஜோதிடர்கள் இருக்காங்க. ஆனா ஒரு சில விஷயங்களை ஒரு சிலரை வந்து அட்ராக்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்களே, இந்த ஒரு பாயிண்ட் யாருக்குமே தெரியாதுப்பா, இதை சொல்லிடுவீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நீங்க பர்சனலா எனக்கே ஒரு சில விஷயங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. இது எப்படி நுணுக்கம் பார்த்த உடனே, நம்ம ஜோதிடம்னா ஜாதகத்தையே பார்க்க வேணாம், பார்த்த செகண்ட்ல சொல்றீங்களே ஒருத்தவங்களை பத்தி, அது எப்படி?
ரெண்டே விஷயம்தாம்மா. ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே முதல்ல இந்த ஜாதகர் எதை எந்த கர்மம் வாங்கிட்டு பிறந்தார் ஒன்று. ரெண்டாவது எந்த நல்ல விஷயத்த எந்த கஷ்ட கஷ்டத்தை சந்திக்கிற விஷயத்த அனுபவிக்க பிறந்தார்ன்ற ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே மற்ற எல்லாமே அந்த டிகிரி வைஸில் கனெக்ட் பண்ணி எடுத்துடலாம்.
நிறைய கோயில்களுக்கு பிரயாணம் செஞ்சிருக்கீங்க. கோவிலுக்கு போறதுதான் உங்களுடைய இப்போ வாழ்க்கையாவே இருக்கு. அம்மன் தான் உங்களுக்கு எல்லாமே. நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவிலுக்கு நான் போனேன்ப்பா, அம்மன் என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சா நீங்க போங்கப்பா உங்களுக்கும் தெரிவா அப்படின்ற ஒரு கோவில் ஏதாவது சொல்லுங்களேன்.
திருவேற்காடு கருமாரி தான். அதாவது பேசுவா அவ. அது நம்ம வந்து கடவுள்னு அப்படி பயந்து பின்னாடி இப்ப சொல்லுவாங்களே, பெரிய சூப்பர் ஸ்டார் படம் நடிக்கும் போது ஐயோ நான் இன்னைக்கு நடிக்கிறேன் இப்படி ரொம்ப பயப்படுவாங்களே. பயப்பட பயப்பட என்ன ஆகும், அம்பாள் வந்து அங்க தள்ளி போயிருவா, நம்ம தள்ளி போயிருவோம். அந்த மாதிரி அவர் தானே வா, நம்ம என்ன இருந்தாலும் பாத்துருவோம் அப்படின்னு நம்ம அந்த ஒரு என்னோட குழந்தை என்னோட அம்மா அப்படின்னு நீங்க நினைச்சு கிட்ட போனீங்கன்னா அவ நம்மள அப்படியே ஆஹ் அப்படி கட்டி பிடிச்சி அரவணைப்பா. என்ன வேணும்னு அப்படியே தோள் கொடுத்து நம்மளை கேட்பா. எதுவுமே வந்து நம்ம பாக்குற விதங்கள் தான். நம்ம வந்து பயந்து பார்த்தா அவ அங்க பராசக்தியா இருப்பா. தாயே நீ தான் எனக்கு துணை அப்படின்னு சொல்லி கிட்ட போனீங்கன்னா அவ அம்மாவா நம்மள அரவணைச்சுப்பா.
கண்டிப்பாமா. ஏன் குபேரருக்கு கோவில் கட்டுனீங்க?
நான் ஏன் குபேரருக்கு கோயில் கட்டினேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மவுண்ட் ரோட்ல காதிக்கு போனேன். அது இன்னைக்கு மவுண்ட் ரோட்ல காதி எல்லாரும் கவர்மெண்டோட இது தெரியும். அந்த ஷாப்புக்கு போய் என்ன பண்ணேன், நவராத்திரிக்கு வந்து ஒரு பொம்மைகள்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு பொம்மைகள் வாங்குறதுக்கு போனேன். அப்போ ஒரு பொம்மை கிரீன் கலர்ல இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு குபேரனுக்கு கிரீன் அப்போ உண்மையில தெரியாது. இந்த குபேரன்னா நம்ம ஹாப்பி மேன் குபேரர்ல இந்திய குபேரர், கையில வந்து கதை வச்சுட்டு ஒரு குபேரன் நிற்பார். ஸோ அந்த குபேரர் பொம்மை நான் நல்லா இது என்ன பொம்மை நல்லா இருக்கேன்னு கேட்டேன். குபேரர் சார் வாங்கிக்கிறீங்களான்னு. எல்லாரும் என்ன நினைப்போம், குபேரன்னா பணம் கொடுக்குற சாமி, அது எல்லாருக்குமே தெரியும், குபேரன்னா பணக்காரன். ஸோ நம்ம வாங்கிட்டு போவோம், நமக்கு கொஞ்சம் பிஸ்னஸ்லாம் நல்லா வரணும்.
அப்படின்னு நினச்சி சரி வாங்கிட்டு போயிட்டேன். சரி வாங்கிட்டு போன குபேரன் என்ன பண்ணேன், சரி சும்மா வச்சுக்க கூடாது, குபேரராக இருக்காரு, அவருக்கு முன்னாடி காசெல்லாம் அடுக்கி வைப்போம். இப்போ சாமி ஃபோட்டோ வாங்கினா என்ன பண்ணுவோம், அதுக்கு பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணுவோம், இல்லை விளக்கு ஏற்றுவோம். ஸோ குபேரனா என்ன பண்ணுவோம், காயின் போடணும்னு சொல்லி என் அறிவுக்கு எட்டுன மாதிரி சும்மா ஒரு தட்டில் அரிசி பரப்பி அதில் குபேரனை நிப்பாட்டி காயின்லாம் போட்டுட்டு நான் வந்து அன்னைக்கு மார்னிங் போட்டுட்டு அதை விட்டேன். மறுநாள் ஈவினிங் வாங்கிட்டு வந்தேன். மறுநாள் காலையில் அந்த காயின்லாம் போட்டுட்டு பேசாமல் இருந்தேன். அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து பேமெண்ட் கொடுக்காதவங்க வந்து தேடி தேடி வந்து கொடுத்தாங்க. அது ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணோம். அந்த விஷயத்துக்கு என்ன, ஒரே நாள்ல நடந்து பத்து பேர் வந்தாங்க. அதாவது கொஞ்சம் சாரி பிஸ்னஸ் பண்ணது என்ன, உங்களுக்கு நான் ஒரு பேமெண்ட் கொடுக்கணும்னு சைடு வந்தேன், கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படியே சொன்னாங்க. இன்னொருத்தர் பக்கத்தில் ஒருத்தர் வந்து நேச்சுரோபதி கிளினிக் நடத்துறவர், அவருக்குள்ள பேஷண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் அதில் பார்ட்னர் மாதிரி இருந்தார். அவருக்கும் பேஷண்ட்லாம் ரெகுலராக அந்த சேர்லாம் போட்டு வெளியெல்லாம் உட்காந்து அவ்வளோ பேர் வந்தாங்க. என்னடா அது எந்த நாளுமே இப்படி நடக்காதே, இன்னைக்கு ஏன் இவ்வளோ தூரம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை குபேர வந்து அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு அதோட விட்டுட்டேன். சரி ஒரு டென் டேஸ் அப்படியே ரெகுலராக போயிடுச்சு. மறுபடியும் டென் டேஸ் கழிச்சு திருப்பி ஒரு நாளைக்கு ரொம்ப டைட்டாக இருந்தது ஃபைனான்ஸ். அப்போ நினச்சி பார்த்தேன், இந்த குபேரனுக்கு வந்து ஏதாவது செஞ்சு பார்க்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணேன், அந்த குபேரன்கிட்ட என்ன பண்ணேன், சும்மா அந்த அரிசி எடுத்துட்டு நானாக தானியம்லாம் பரப்பிட்டு காயின்ஸ்லாம் போட்டுட்டு அந்த குபேரன் டெக்கரேட் பண்ணி வச்சேன். அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் அப்படி தொடர்ந்து வந்தாங்க. என்னடா அது எப்படி வந்த காலையில மாத்தினக்குள்ள நைட் இதே மாதிரி வர்றாங்களே, எல்லாம் வந்து பைசா கொடுக்குறேன். அப்போ இந்த குபேரன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு அடிக்கடி ஒரு டென் டேஸ்க்கு ஒரு தடவை டென் டேஸ்க்கு ஒரு தடவை மாற்ற கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒன் இயர் நான் ஒரு குபேர பூஜை பண்ணேன். அப்போலாம் நம்ம குபேர பூஜை பண்ணுறோம் எப்படின்னு தெரியாது. அந்த டி நகரில் ஸ்ட்ரீட்டில் ஒரு சக்கரவனார் கோயில் இருக்குது. அந்த கோயிலோட பிள்ளையார் கோயில் ஐயரை கூப்பிட்டு குபேர பூஜை பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன். வந்தார். நான் இப்போ எங்கள் சிஸ்டர்ஸ் மட்டும் தான் இன்வைட் பண்ணேன். என்ன ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் தான் இன்வைட் பண்ணேன். ஆஃபீஸ் என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குபேர பூஜைன்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி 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 அந்த பூஜையில் பார்த்தா ஒரு நூறு பேர் நூற்றம்பது பேர் வந்துட்டாங்க ஆஃபீஸு. என்ன இவ்வளோ கூட்டம் வருது? அப்போயே மக்களுக்கு வந்து அப்போயே வந்து குபேர பூஜைனா ஒரு அட்ராக்ஷன், மக்களுக்கு வந்து குபேரன் வந்து எல்லாருமே விரும்புகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். சரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த பூஜை பண்ணிட்டேன். பண்ணி நல்லா டெவலப் பண்ண வந்தது. சரி நம்ம குபேரர் கோயிலில் போய் நம்ம குபேரனுக்காக ஏதாவது கைங்கரியம் பண்ணணும், உண்மையிலே அப்படி தான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன். நினச்சிட்டு கோயிலை எங்கே இருக்குன்னு தேடினேன். இப்போ மாதிரி அப்போல்லாம் சோஷியல் மீடியா கிடையாது இல்லை, கூகுளில் போட்டு போட்டுனே பார்த்து எடுக்கிறது அப்படிலாம் கிடையாது. வாய் வழியாக ரொம்ப பேர்ட்ட கேட்டேன், குபேரனுக்கு எங்கெங்க கோயில் இருக்குது, எங்கெங்க கோயில் இருக்குன்னு. குபேரனுக்கு எங்கே கோயிலே கிடையாதுங்க, அவருக்கு கோயில் கிடையாது, அவருக்கு கோயில் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நானும் எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணேன், சரி நம்மளே ஒரு இடம் வாங்கி ஒரு கோயில் கட்டினா என்ன, அது மக்களுக்கு இந்த நிறைய தெரியட்டும், குபேரனை பற்றி நம்ம வெளி உலகத்துக்கு தெரிய வைப்போம் அப்படின்னு நினச்சி தான் இந்த இடத்த வாங்கினேன். ஃபர்ஸ்ட் இந்த இடத்த நான் வந்து ஜென்ரலாக தான் வாங்கினேன். ரெண்டு மூணு இடம் பார்த்தேன். இந்த இடத்த எதுக்காக வாங்கினேன்னு கேட்டிங்கன்னா, வண்டலூர் ஜூ ஒட்டி நீங்கள் வந்தீங்கன்னா அப்போ வந்து ரெண்டு சைடும் ஃபுல்லாக ட்ரீஸாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்க எப்படி இருக்கோ அதே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ட்ரீஸில் அப்படியே வந்து ரொம்ப மயங்கிட்டு இவ்வளோ அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு இறங்குனே ஃபுல்லாக பசுமை வெளியாக இருந்தது. அப்படியே இந்த இதான் இடம்னு காமிச்சாங்க, இந்த இடம் அவைலபிள் இருக்குன்னு. நின்று இப்படி பார்த்தேன், பின்னாடி பார்த்தா ஃபுல்லாக மவுண்டைன். எப்பயுமே ஒரு இடத்துக்கு பின்னாடி ஒரு வெயிட் ஜாஸ்தி இருந்ததுன்னா அந்த இடம் வந்து ஈஸியாக டெவலப் ஆகும். சரி அப்போ நம்ம இந்த இடத்துல கண்டிப்பாக வாங்கிடுவோம்னு முடிவு பண்ணி கோயில் கட்ட ஆரம்பிச்சேன். கட்டுறதுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க, இந்த ஊர்ல வந்து லக்ஷ்மிக்குனே புராதன கல்வெட்டு இருக்குது. இந்த ஊரோட பழைய பேர் ருத்ரமங்கலம். ருத்ரமங்கலம் சொல்லி சிவனோட கோபத்துக்கு ஆளாகி செழிப்பாகலன்னு சொல்லி மக்களா பார்த்து நாங்க தான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரத்னமங்கலம் பேர் மாத்துறோம்னு சொல்றாங்க. பழைய டாக்குமெண்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலாம் பார்த்தீங்கன்னா ருத்ரமங்கலம் ருத்ரமங்கலம் தான் சொல்லியிருக்கோம். அவங்க பேர் மாத்த இப்போ பொதுவாக சொல்றாங்க நியூமராலஜிலாம் பார்த்தா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு உதாரணம் இதை கூட சொல்லலாம். அந்த பேர் மாத்த பேர் மாத்தில ஊரை சொல்லு பேரை சொல்லுன்னு சொல்லுவாங்களே, பேருக்கு ஒரு நிச்சயம் ஒரு பவர் இருக்குது. அந்த பேர் மாத்த அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த ரத்னமங்கலத்துல வந்து லட்சுமி கல்வெட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. எதுக்காக அந்த கல்வெட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர்ல நிறைய பசுமாடு வளர்க்கும் போது பசுமாடுகளுக்கு கோமாரி நோய் வந்துதான். கிராஸ் பிரீட் பண்ணுவாங்களே, இந்தியன் மாடையும் வெளிநாடு பண்ணும்போது கிராஸ் பிரீட் கோமாரி நோய் வந்துதான். அப்ப என்ன பண்ணிருக்காங்க, திருப்பதியில போய் லக்ஷ்மியோட மந்திரத்தை ஒரு கல்வெட்டுல பொறிச்சிருக்காங்க. அது எந்த லாங்குவேஜ்னா தேவநகரின்னு சொல்றாங்க. தமிழ் தெலுங்கு கலந்த லாங்குவேஜ்ல ஸ்கிரிப்ட்ல வந்து தேவநகரி லாங்குவேஜ்ல லட்சுமி மந்திரத்தை பொறிச்சிட்டு வந்து அந்த கல்லை பிரதிஷ்டை பண்ணி மாடை சுத்தி வந்திருக்காங்க. அப்படியே நோய்கள் வந்து கட்டுக்குள்ள வந்தது. ஸோ அதுக்கு பேரே லட்சுமி கல்வெட்டு. லட்சுமி லட்சுமி கல்வெட்டை வச்சு ரொம்ப வருஷம் வழிபட்ட நாளையும் ரத்னமங்கலம் பேர் மாத்துறனால தான் இந்த கோயில் இங்கே வந்தது. இன்னொரு விஷயம் என்ன கேட்டேன், இந்த ஊர் பஞ்சாயத்து பேர் வேங்கடமங்கலம். வேங்கடமங்கலம் பஞ்சாயத்து, ரத்னமங்கலம் கிராமம். வேங்கடமங்கலம்னா பெருமாளோட பேரை குறிக்கக்கூடிய ஊர். ஸோ எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் கனெக்டட். நான் ஒன்று ஃபர்ஸ்ட் நினைச்ச ஒரே சிம்பிளான விஷயம், மக்களுக்கு குபேரனை தெரிய வைக்கணும். அதுக்கு ஒரு இடம் பார்த்தேன். இடம் பார்த்து பிடிச்சிருந்து கட்டினேன். கட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இதெல்லாம் இந்த ஊர்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனாலதான் ஒரு கடவுள் வந்து ஒரு இடத்துல போய் சும்மா போய் உட்கார மாட்டார். இந்த அமைப்பெல்லாம் இருந்தனால தான் இந்த இடத்துல வந்து குபேரன் வந்து உட்கார்ந்து இன்னைக்கு நிறைய பேருக்கு நல்ல அருளை கொடுத்துட்டு இருக்காரு.
அவர் இந்த கோவில் கட்டணும் அப்படின்னா அவர் ஜாதகத்துல ஒரு அமைப்பு இருக்கணும்ல சார், அது என்ன அமைப்பு சார்?
கண்டிப்பாம்மா. சாதாரணமாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கஜகேசரி யோகம் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது சந்திரன் குரு தொடர்பு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்.
ஆ.
இப்போ இவருடைய ராசி கட்டம், இவர் ஜாதகம் எனக்கு தெரியும், பார்த்துருக்கேன். அப்போது ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகம் எப்படின்னா நம்ம கலைஞர் ஐயா ஜாதகம் மாதிரி ஏமாத்தும். மேலே பார்த்தா தெரியாது, உள்ளுக்குள்ளே பார்த்தா தான் அவர் யார், அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அரசியல் அரசியலாக பேசலைனாலும் அவர் ஒரு ஞானியா அறிஞராக நான் பேசுகிறேன் நான். அப்போ அந்த அது ஒரு பார்ட்டு. அதே மாதிரி ஐயாவுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது எடுத்தோடனே கண்ணில் தெரிஞ்சது அந்த டிகிரி வைஸ் பார்க்கும்போது, பாவா கட்டத்தில் பார்க்கும்போது கஜகேசரி யோகம்ன்றது சூப்பர் பவராக இருக்குது. ஒரு கோவில் கட்டணும் போதுமா இந்த காலபுருஷனுடைய எட்டாவது நட்சத்திரம்னு சொல்லுவாங்க, பூச நட்சத்திரம். அந்த பூச நட்சத்திரம் கனெக்ட் இல்லாமல் இப்போ சாதாரணமாக ஒரு கோவில் கட்டும்போது பழைய காலத்தில் கோவில் கட்டுறாங்க, இப்பவும் கோவில் கட்டுறாங்க. ஒரு அடுக்குலேருந்து அடுத்த அடுக்கு கட்டி முடிச்சுன்னு அடுத்த அடுக்கு போகும்போது கரெக்டாக பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் அந்த அடுக்கே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நார்மலாக
இது பொதுவான
பொதுவான விதி. அங்கே எதனா கோளாறானதான் அரைகோபுரத்தில் நிற்கும். அது அந்த பூச நட்சத்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ பின்னாலேயோ அவங்க பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதி கோபுரம் நிறைய வந்து மொட்டை கோபுரமாக இருக்கே அப்படின்னு. இதெல்லாம் வந்து அந்த பூச நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கோளாறு அந்த டைமிங் மிஸ் ஆகும்போது தான் எல்லாமே பாதி கோபுரத்தில் நிற்கும். அப்போ இவர் ஜாதகத்தை பார்க்கும்போது பூச நட்சத்திர தொடர்பு சூப்பராக வந்து நிற்கிது. ப்ளஸ் கஜகேசரி யோகம்னு ஒரு விஷயம் நிற்கிறது. இது இல்லாமல் என்னதான் ஜாதகம் வேலை செஞ்சாலும் சரி, நம்மளுடைய முயற்சின்னு ஒன்று இருக்குது. என்னதான் முயற்சின்னு ஒன்று இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தில் டெடிக்கேஷன் அதுவாகவே ஆயிடுறது. அப்படியே இப்போ அம்மன் கிட்ட போகிறோம், கருமாரி அம்மன் கிட்ட போகிறோம், திருப்பதி போகிறோம், இல்லை இமயமலை போகிறோம், கேதார்நாத் பத்ரிநாத் போகிறோம். அங்கே போயிட்டு எனக்கு இது வேணும்னு கேட்குறேன், நீயே நீ தான் நான், நான் தான் நீ அப்படின்ட்டு முடிஞ்சாலே அங்கே எல்லாமே ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டெடிக்கேஷன் ஐயா கிட்ட இருந்த அந்த ஒரு மிகப்பெரிய காரணம் ப்ளஸ் பூர்வ ஜென்ம கர்மான்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்ந்து கனெக்ட் பண்ணும்போது இவர் கோயில் கட்டுவார் அப்படின்ற ஒரு நிகழ்வு கண்டிப்பாக ஜாதகத்தில் இருக்கு.
அப்ப ஜாதகம் என்பது உண்மை.
கண்டிப்பாக உண்மை.
ஆஹ் இப்ப நிறைய பேர் வந்து அந்த ஜாதகத்தை வந்து கரெக்டாவே கணிக்கிறது இல்லைங்களா ஐயா? இப்ப வந்து ரொம்ப இந்த, இந்த ரொம்ப ஈஸியா கம்ப்யூட்டர்ல சார்ஜ் பிடி போடுறாங்க. அப்புறம் வந்து ப்ரெடிக்ட்ன்றத இப்ப எனக்கு எனக்கெல்லாம் நிறைய ஒரு பெரிய மகான் தான் எனக்கெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணாரு. நீ பெரிய ஆர்டிஸ்டா வருவ, நீ என்-, என்ன இருப்ப, யாரு உன்னை வந்து ஈர்ப்பாங்க, இப்ப அம்பாளுடைய சக்தி உனக்கு வரும், எல்லாமே வந்து எப்பயோ நான் சொல்றது வந்து ஒரு செவன்டி ஃபைவ்ல ப்ரெடிக்ட் பண்ணாரு என்ன. ஆனா இப்ப ஜோசியம் என்றது வியாபாரமா ஆயிடுத்து இல்லைங்களா? இப்ப எதுக்கோ நம்ம எதை எத்த தின்னா பித்தம் தெளின்ற மாதிரி நாங்க வரோம் உங்ககிட்ட. நீங்க வந்து க-, எங்களுக்கு கரெக்டான ரூட்டு காட்டாம வேற எது எதையோ ரூட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இது நடக்கலாம், இந்த கொஸ்டின் மார்க்கோட தான் முடியுதே ஒழிய யாருமே வந்து கரெக்டான விடை சொல்றது இல்லை.
கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கு என்ன காரணம்? எப்ப நமக்கு சாதகம் இல்லைன்னும் போதுதான் ஜாதகத்தையும் தூக்குறோம். பட் வந்து உங்களை வந்து நாங்க அழகா ஒரு, ஒரு குருமார் மாதிரி நாங்க நிறைய பேரால பார்க்க முடியறது இல்லை. அது ஏன்?
ஜோதிடம் ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிடுத்துன்ற ஒரு விஷயம். அந்த வியாபாரம் மாதிரி பண்ணுறதுன்றதை விட மக்களில் வந்து கெடுக்கிறதே இந்த ஜோதிடம் அப்படின்றதும் இது ஒன்று விஷயம் ஆயிடுத்து. நான் வேற யாரையும் நான் குற்றம் சொல்ல மாட்டேன், என்ன நானே காமிச்சிக்கிறேன். நான் ஒரு விஷயத்துலேருந்து மாறி வந்ததே ஜோதிடர்களை நம்பி உதவ வாங்கிட்டு தான் மிகப்பெரிய ஒரு லெவல்லேருந்து, சொல்லப்போனால் என்ன கூட பேர் என்னன்னு கேட்டால் பரதேசிம்பேன், அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டு ஜோதிடம்ன்ற விஷயத்தில் உள்ளே வந்து அந்த பராசர மகரிஷி கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து நிறைய விஷயங்கள் கிடைக்கப்பட்டு தான் இங்கே வந்து இந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் ஒன்று. அதே மாதிரி தான் ஐயாவுக்கு சொன்ன மாதிரி தான் அந்த நம்பிக்கைன்னு ஒரு விஷயம் ஒன்று வேணும் கண்டிப்பாக. அது உங்கள் ஜாதகமும் நான் தெரியும் பார்த்தேன், பார்க்கும்போது ஐயாவுக்கு இருக்க மாதிரி தான். இந்த எப்படி பிறக்கும்போது ஜனனம்னு ஒன்று இருக்குது, நம்ம வாங்கிட்டு வந்த கர்மான்னு ஒன்று இருக்குது, இன்றைய நிலை என்னன்னு ஒன்று இருக்குது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, அதாவது ஃபைனல் டெஸ்டினேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, எதை நோக்கி இவருடைய வாழ்க்கை பயணம் முடிய போகுதுன்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டாலே இடையில வாங்குற அந்த அடி உதைய தேவையில்லை இல்லைங்க. அப்போது இதை நோக்கி தான் உன் பயணம் இருக்குது, இதனால இந்த மாதிரி நீ ஒரு பயணத்தை மேற்கொள் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட பலனா சொல்றதை விட நான் எதுக்காக வகுப்புன்னு எடுக்க ஆரம்பிச்சிருவேன்னா, ஜோதிட பலனா சொல்லும்போது அவங்களுக்கு பாதி புரியும். வகுப்புன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களை நான் யாரையும் கம்பல் பண்ணுறதில்ல. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களை மட்டும் நம்ம வகுப்புன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு உணர்தல்ன்ற ஒரு விஷயம் வந்தது ஆட்டோமேட்டிக்காக. அப்போது அதை நோக்கிய பயணத்துக்கு இப்போ ஆற்று தண்ணி போகிற வழியிலேயே போயிட்டு அந்த கரைக்கு அடைஞ்சிடும் ஈஸியாக நீந்திட்டு. எதிர் நீச்சல் போக போகிறேன்னா ஒன்று உள்ளே போயிடலாம், இல்லை யாரை யாருன்னா காப்பாற்றி எடுத்துமே அங்கே விடுவாங்க அப்படின்ற மாதிரி ஃபைனல் டெஸ்டினேஷன் என்னன்றது நம்ம பார்க்கணுமா முதல்ல. அது பார்த்தா மட்டும்தான் நம்ம சரியான ஒரு விஷயத்தை பண்ண முடியும்.
தெளிவு பிறக்கும்ன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பட் நிறைய பேருக்கு அப்புறமா வந்து பற்றற்ற வாழ்க்கை ஆயிடுமே. இப்ப நீங்களே எடுத்துக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு குடும்பம் எல்லாமே இருந்தாலும் நீங்க என்ன சொல்றீங்க, நான் ஒரு பரதேசின்றீங்க. அப்ப நீங்க வந்து வாழ்க்கையை முழுமை அடைஞ்சதா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நான் என்ன பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களை நம்பி ஒ-, ஒரு மூணு பேர் இருக்காங்க, மூணு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்கள அப்படியே நீங்க அப்ராப்டா விட்டுட்டு நான் பரதேசியா போயிட்டோமா, இமயமலை போயிட்டோம்னா இவங்க யார் பாத்துப்பா? நீங்க தானே, உங்களோட கடமை தானே அது. அப்ப உங்களுடைய ஜாதகம் ஜோசியம் என்ன சொல்லுது? அவங்கள அப்படியே விட்டுட்டு போகணும்னு சொல்லுதா? இல்ல இல்ல, அதுக்கான ஆன்சர்
கரெக்ட் கரெக்ட். அதாவது இப்போ நான் இங்கே தான் இருக்கேன். விட்டுட்டு பரதேசி சன்னியாசி. முதல்ல சன்னியாசம்னாலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். தன்னுடைய கடன் கடமைகளை முடிச்சிட்டு எல்லா எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களான்னு பார்த்துட்டு தூக்கி போறது தான் ஒரிஜினல் சன்னியாசம். நான் இப்போ ஆன்மீகத்துல தான் இருக்கேனே தவிர நான் சன்னியாசின்னு சொல்லலை. நான் ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கேன், எல்லா ஸ்டேட்டுக்கும் போய் எல்லாருக்கும் பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய குருஜி சன்னியாசி, குருஜி சன்னியாசி தவிர எனக்கு ஒரு குரு மந்திர தீட்சை தான் கொடுத்தாரே தவிர சன்னியாச தீட்சை கொடுக்கவில்லை.
சன்னியாச தீட்சை கொடுக்கல.
தன்யா பேட்டா இதெல்லாம் முடிச்சிட்டு வா சன்னியாச தீட்சை கொடுக்குறேன்ட்டு. அவரை பொறுத்த வரைக்கும்னா தலையில கை வச்சு சன்னியாச தீட்சை சுத்தி விட்டாருன்னா ஒரு மூணு மாசத்துல பார்த்தா தலை முடியாது கால் வரைக்கும் தொங்கிடும் எல்லாருக்குமே. அவர் தீட்சை சன்னியாச தீட்சை கொடுக்கும்போது அது முடிச்சுட்டு மொட்டை அடிக்கணுவாரு. இதை மொட்டை அடிச்சு அதுக்கப்புறம் வளர்ற முடி சடா முடியா வரும் எல்லாருக்குமே. அதுதான் சன்னியாச தீட்சை. அப்போ கடமையை முடிக்காம போறவன் ஓடி போறவன். நான் ஓடி போல, நான் இருக்கேன் இங்கே தான். அப்போ ஓடி போறவன் தான் சன்னியாசி. ஏன்னா கடன் கடமையை முடிக்காம சன்னியாசியை போறவன் நூறு பர்சன்ட் ஓடி போறவன். நானே சொல்லுவேன் அது எல்லாருக்குமே. அது சத்து போயிரு, ஏன் ஓடுற விட்டுட்டு எல்லாரையும் கஷ்டப்பட்டு இருந்து சாதிக்கணும். இருந்து சாதிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதெல்லாம் நான் ரொம்ப தெளிவா இருக்குமா நானு.
சூப்பர் சூப்பர், எனக்கு இந்த ஆன்சர் வேணும்.
ஏன்னா இப்ப சன்னியாசம்னு சொன்னாலே குடும்பத்தை விட்டுட்டு போறது தானே மேம் எல்லாரும்.
இல்ல இல்ல, you right. ஆனா அவர் சன்னியாசம் சொல்லவே இல்லை. அம்மா நான் நான் கேட்டேன், நீங்க என்ன சன்னியாசி? இல்லம்மா நான் பரதேசினாரு. எனக்கு அதனுடைய விளக்கம் தெரியணும் இல்ல இல்லையா? இப்ப வந்து இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? இப்ப பரதேசினா நீங்க சொன்ன மாதிரி பைய தூக்கணுமா போடா, எல்லாத்தையும் என் கர்மாவெல்லாம் கிளக்கிட்டு வச்சுட்டேன், நான் பாட்டு பேக்கை தூக்கிட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்றது வந்து அவர் ஒரு ஒரு கோயில் கோயிலா போயிட்டு வர்றாரு. பட் ஆனா இருந்தாலும் நமக்கான நம்மளை நம்பி ஒரு மூணு ஜீவன்கள் இருக்கு, அவங்கள நம்ம ரெடி பண்ணி விட்டுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவருக்கு அந்த மைண்ட் கூட கொஞ்சம் கிளியர் ஆயிடும் இல்லையா?
தேவையில்லை, எந்த மைண்டுமே நமக்கு இருக்கு இல்லை எதுவுமே தேவையில்லை. ஏன்னா எல்லாமே சரியாயிட்டாங்கல்ல.
தேவையில்லை. ஆஹ் அதுதான்,
அதுக்கப்புறம் அவங்களுடைய கர்மா என்னவோ அப்படி வேலை செய்யும்.
அது பாத்துப்பாங்க.
இப்போ ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா லக்ன பாவம்ன்றதே கெட்டு இருக்கும். இது வந்து நான் சொல்ற இந்த கர்ம கர்ம பாவம்ன்ற மாதிரி வாங்கிட்டு வந்தாரு.
ம் ம் ஓகே
லக்னம் அவருக்கு அவரே சுய சூன்யம் வச்சுக்கிற ஜாதகமா இருக்கும். அவருக்கு அவரே தப்பு மாட்டிக்கு வருங்க.
ஓகே
ஒருத்தருக்கு பார்த்தா ரெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையில மாட்டின்னு அவஸ்தை பண்ணணுன்றது கரெக்டாக என்னுடைய பிரச்சனை, குடும்பம் தனம் வாக்கு சம்பந்த பிரச்சனை மாட்டுறேன்.
சரிங்க.
ஒருத்தருக்கு மூணாம் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கம்யூனிகேஷன் இருக்கும், செக் பேஸு ப்ரோனோட்டு இல்லைன்னா இளைய சகோதரம் மூலியமா அடி வாங்குவார்.
ம்.
ஒருத்தர் நாலாம் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைலாம் வதை வேதனை அனுபவிக்க பிறந்ததுன்னு ஒரு பிறவி இருக்கு.
ம்.
அப்ப அம்மா வீடு வண்டி வாகனம் பிரம்மாண்டமா வீடை கட்ட அது மூலியமா கடன் ஆயிட்டு ஓடணுன்ற ஒரு நிலைமை இருப்பாங்க.
ம்.
நாலாம் பாவம்னா சுகஸ்தானம், உடம்பு உடம்பு கஷ்டத்துல கஷ்டப்படணும்னு இருக்கு.
ம். ம். புரியுது.
ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த கர்மாவை அனுபவிக்கணும்னு இருக்கும். அப்ப ஐந்தாம் பாவம்னா குழந்தை பிறந்த பிறகுதான் அதுக்கப்புறம் தான் அடி வாங்குவார் அவர்.
ஆமா.
ஆமா சொல்லுவாங்க.
ஒருத்தருக்கு ஆறாம் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அப்போ கடன் ருணரோக சத்துருன்ற ஒரு விஷயம்.
ம். ஆ.
ஆறாம் பாவம்னா நாலாம் பாவத்தின் மூன்றாம் பாவம்னும் போது தாய் மாமனால் அம்மாவின் தம்பினால் அடி வாங்கணும்னு இருப்பாங்க கரெக்டா.
ஓகே.
ஏழாம் பாவம்னா கல்யாணம் ஆன பிறகு பிரச்சனை ஆகும் கரெக்டா. மனைவி மனைவியோ அல்லது கணவன் மூலியமா பிரச்சனை இல்லை, இரண்டாவது குழந்தைன்னா ஏழாம் பாவம் வரும்.
ம். ம்.
அஞ்சு வழியா மூணு. அப்போ ரெண்டாவது குழந்தை பிறந்தோன்னு அவர் அடி வாங்குவோம். எட்டாம் பாவம்னும் போது மாமியாருடைய மாமியார் வீடு சம்பந்தமான ஒருத்தர் மாட்டுவார் கரெக்டா.
புரியுது.
ஒன்பதாம் பாவம்னா அப்பா மூலியமா கோவில் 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 ஆன்மீக ஆன்மீக ஆன்மீகன்னு அங்கேயே போயிட்டு குடும்பத்தை வியாபாரத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு காலியாவார் கரெக்டா.
ஆ. இன்னொரு சின்ன விஷயம். இது எல்லாமே வந்து நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஜாதகம் இதெல்லாம் பாத்தீங்களா? நீங்க உங்களை ப்ரெடிக்ட் பண்ணிட்டீங்களா? இல்ல எப்படி நீங்க நீங்க பரதேசின்னு கோலம் வந்தேன்னு சொன்னீங்களே, அது நீங்க உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்க ரெடி ஆனதா?
என்னுடைய எனக்கு ஏன் இந்த கேள்வி, ஏன் இந்த பிரச்சனை, அதுக்காக தான் நான் ஓடி ஓடி திரிஞ்சு அது பல இடத்துல போயிட்டு பல ஜோதிடர்களை பல குருமார்களை ஜோதிட குருமா பல முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு இது ஏன் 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 ஏன்ற கேள்வியில கடைசியா நான் அடைஞ்சது வந்து இமயமலை பராச மகரிஷி கோவில். ஏன்னா ஜோதிடம்ன்ற ஒன்றத்தை உருவாக்குனவரே அவர் தான் பராச மகரிஷி. அங்கேயே போய் கடந்தேன், உருண்டேன், ஐஸ்ல போய் உருண்டேன், என்னன்னு தெரியாம உருண்டேன். அங்கே கிடைச்ச ஒரு கால்குலேஷன், எனக்கு ஏன் எனக்கு ஏன் போது இவங்களுக்கு ஏன், இவங்களுக்கு ஏன் என்ன, இவங்களுக்கு ஏன், மனைவிக்கு ஏன், சரி மனைவி தான் ஓகே, குழந்தைங்களுக்கு ஏன். அப்போதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது, எங்க என்னுடைய குழந்தை கணவன் மனைவியுடைய குழந்தை தான், உருவமும் உயிரும் நம்மளது தான். ஆனா கர்மான்றது அந்த ஆத்மா தான் இந்த அம்மா அப்பாவை செலக்ட் பண்ணிச்சே தவிர, அப்போ அந்த கர்மான்றது அதுக்கு உண்டு. அந்த கர்மா ஒன்று அது கஷ்டப்படணும், இல்லை அது மூலியமா இவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கர்மாவை வாங்கிட்டு வந்திருக்க சரியான புரிதல் ஒன்று கிடைச்சது. சரி எனக்கு கிடைச்சது, நான் ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டேன்? பல ஜோதிடர்களால் ஏமாற்றப்பட்டேன்.
ஜோதிடர்களாலே ஏமாற்றம்.
கண்டிப்பாக பல ஜோதிடர்களா இந்த பரிகாரம் பண்ண அந்த ஐயோ உனக்கு சூப்பரா இருக்கேன், ஐயோ சூப்பரா இருக்க, பல கோடி ரூபா விட்டு நடு ரோட்ல வந்து நிக்கிறேன், குடும்பத்தை விட்டு சூப்பரா இருக்குன்னு சொல்ற ஒரு பெரிய ஆள் இன்றைக்கும் இருக்காரு. நான் பேர் சொல்ல விரும்பல, சொல்ல வேண்டாம். அது இந்த மாதிரி இருக்குன்னு தப்பு. நான் சாதாரணமா ஒரு ஜாதகரை போகும்போது நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய ஆள்கிட்ட போறேன். இது எங்க அண்ணன் ஜாதகம் எப்படி இருக்கு பாரு, என் ஜாதகத்தை கொடுக்குறேன். சம்மந்தம் இல்லாம உளர்றாரு, சம்மந்தம் இல்லாம உளற எல்லாம் பேசி முடிச்சோன்னு கேட்குறேன், சார் இது ஏன் ஜாதகம் தான் சார். அப்புறம் என்னம்மா இது இப்போ எனக்கு தெரிஞ்சிட்டு வந்து நான் கேட்கும்போது இப்படி சொல்றாரு, அப்ப மக்கள் எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
அதுதான் சொல்றேன். அதுக்கு விழிப்புணர்வே வரணும் அப்படின்ற விழிப்புணர்வு வரணும்.
கண்டிப்பா வேணும், கண்டிப்பா வேணும்.
ஆ. ஆனா இப்ப நீங்க நல்ல பெரிய விஷயம் ஒண்ணு பண்றீங்க. கிளாஸ் எல்லாம் எடுக்கிறேன்றீங்க.
ஆமாம்மா
பட் இது கூட ஏனோ தானோன்னு இல்லாம, நம்ம வந்து ஜாதகத்த பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் அழகா வந்து உங்க கிளாஸ்ல சேர்ந்தா, நீங்க வந்து அப் டு டேட் அழகா புட்டு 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 வச்சிருவீங்க. பட் நமக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு வந்துரும். சரி நமக்கும் வந்து தெரியும், தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது தானே.
கண்டிப்பா
இப்ப இது வந்து இங்க வந்து நெருப்பு இருக்கு போய் தொடாதீங்க அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் தள்ளி வருவோம். அவ்வளவுதான் ஜாதகமே ஒழிய, கொஞ்சமாவது சுடணும்னா சுட்டுதான் ஆகும்.
கண்டிப்பா
அதை நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. நம்ம ஒண்ணும் கடவுள் இல்லையே.
எதுவும் பண்ண முடியாது. இப்போ இடையில வந்து இமயமலை போனேன், ஒரு ஜூனை ஜூன் மாசம் போயிருந்தேன் இமயமலைக்கு.
ஆ.
அங்கே ஒரு அஞ்சு நாள் நல்லா இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏற்கனவே சயாட்டிகா ப்ராப்ளம் உண்டு, படுத்த படுக்க மாதிரி ஆகிட்டு வீல் சேர்லையும் தூக்கி நிற்க வச்சு தான் பண்ணாங்க. ஆனால் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
நான் பண்ண ஒரு கர்மாவுக்காக இந்த ஒரு வலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கர்மா கழிதுன்னு சொல்லிட்டு நான் சிரிச்சுட்டே இருக்கேன். ஒரு பர்சன்ட் கூட எனக்கு வலி வலிக்குது. என்ன ஏன் வலிக்கலையா? உடம்புன்னா வலிக்கதான் செய்யும், உயிர் இல்லைன்னா வலிக்காது, உயிர் இருக்கு அதனால வலிக்குது, அதானே உண்மை.
சரி, இப்ப அது கர்மா, இதை நான் ஏத்துக்கணும்ன்ற உங்களை மாதிரி குருமார்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியலையே சார், அவங்க என்ன செய்யணும்?
அங்கதாம்மா பரிகாரம்னு ஒரு விஷயம் வருது. மக்களுக்கு தெரியாது. ஏன்னா இப்ப இப்பதான் நீங்க அம்மா கேட்டாங்க, எதை தின்னா பித்தம் தெளியும், அவங்களுக்கு தெரியாது. அவங்க பல கஷ்டம், கடன்ல மாட்டிருப்பாங்க, குடும்ப சூழ்நிலை, ஆயிரம் பிரச்சனைல மாட்டிருக்காங்க, தெரியாது. இப்ப அவங்களுக்கு வந்து இந்த பரிகாரம்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு போங்க, இந்த இடத்துக்கு போங்க, இங்கே போங்க, இங்கே போங்கன்னு சொல்லி சொல்லும் போது அது சம்பந்தமான பொருளை தானம் பண்ணுங்க, இறந்தவங்களுக்கு தானம் பண்ணுங்க. இல்லை வந்து ஒரு ஜாதகம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நெருப்பினால் காயம் போட்டவங்களுக்கு, தீயினால் காயம் போட்டவங்க அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த மாதிரி ஆள்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு பரிகாரமாக வரும். ஒருத்தருக்கு விபத்தினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்கள் போய் பரிகாரம் பண்ண வரும். இப்போ உடல் ஊனமுற்றவர்கள், இப்போ உடம்பு ஊனமுற்றவர்கள் பாதிக்கப்பட்டதுன்னு ஒரு விஷயம் இருக்கு, நோயாளிகளுக்கு கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் நெருப்பினால் பாதிக்கப்பட்டவங்க ஒரு விஷயம் இருக்குல்ல, அது யார் பண்ணணும், அதுதான் அந்த ஜாதகத்துக்கு உண்டான பரிகாரமாக கரெக்டாக வரும். அப்படி பண்ணும்போது பரிகாரம் வேலை செய்யுமா? கண்டிப்பாக செய்யும். அதுவும் ஒரு மாத்திரை சாப்பிடும்போது இந்த மாத்திரை சாப்பிட்டா நான் சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கையோடு பண்றாங்க, முதல்ல சரியாயிடும்.
ஆஹ் நம்பிக்கை தான்.
இப்போ அம்மா வந்து சொன்னீங்க, நளினி அம்மா சொன்னீங்க, அம்மனின் குழந்தைன்னு சொல்லிட்டீங்க.
குழந்தை.
அந்த அந்த நீங்க வார்த்தை சொன்னதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த அம்மா வந்து அங்க போயிட்டு எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, நீ தான் நானு, நான் தான் நீன்ட்டாங்க. அதுதான் உண்மை.
ஆமா, ஐயோ வேண்டாம் போறோம், எல்லாமே கொடுத்துட்டா எனக்கு. எனக்கு என்ன கொடுக்கல, நான் கேட்கறதுக்கு முன்னாடி அள்ளி அள்ளி கொடுக்குறா.
அப்போ அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா?
அவகிட்ட
இப்ப ஐயா இருக்காரு, இன்னைக்கு இந்த கோயில் கட்டிருக்காரு, குபேரர் கோயில் கட்டிருக்காரு. இப்ப நம்ம அரக்காசு அம்மன் அரக்காசு அம்மன் கோயில்ல வந்து உட்கார்றாங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும்.
எனக்கு தெரிஞ்சு ஐயா எனக்கு இந்த பொருள் தொலைஞ்சு போச்சு, எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா பாரு, ஐயோ கிடைக்குமா கிடைக்காதான்னு விட்டுரு, நேராக ரத்னமங்கலம் போ, அரக்காசு அம்மன் கிட்ட போய் வேண்டல் வச்சுக்கோ, நடந்துரும் சொல்லிட்டு எத்தனையோ பேருக்கு நடந்து எத்தனையோ பேர் நடந்து இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா நானும் ஒரு சாட்சி.
அதுக்கு நானே ஒரு சாட்சியா கூட இருக்கேன்.
நிறைய விஷயங்கள் எனக்கு நம்பிக்கை இருக்கு. எனக்கு அம்பாள் வந்து எனக்கு கண்டிப்பா எனக்கு வந்து விஷன் காட்டுவா, எங்க இருக்கு என்ன ஏதுன்னு. அவங்க முதல்ல நம்பல, அதுக்கப்புறம் அவங்க வந்ததுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சி அவங்க கிடைச்சதுக்கு அப்புறமா நைட்டோட நைட்டா இங்க வந்து பூஜை பண்ணிட்டு போனாங்க. ஸோ எல்லாமே வந்து நம்பிக்கை தான். வாழ்க்கையே ஒரு நம்பிக்கையில தான் ஓடுது. அது என்னைக்கு கொஞ்சம் அப்படி ஷட்டர் ஆச்சோ அதுலயே தடம் புரண்ட ஆரம்பிச்சிடும்.
இல்லைம்மா, இது வந்து ஒரு ஓப்பனாக சொல்ல போனா ஒரு உங்க ஜாதகம் ஒரு என்னன்னா, பௌர்ணமி சந்திரனாயி தன்னுடைய வீட்டை பார்க்கறது, கடக வீட்டையே பார்க்கறது. அங்க குரு வேற உச்சம், சூரியன் குரு எல்லாம் இருந்து பௌர்ணமி சந்திரனாயி மகர வீட்டுக்கு வந்து அங்கிருந்து தான் வீட்டையே பார்க்கறாரு. அப்போ அந்த வீட்டுல அதாவது ஒரு நாலு கிரகம் மூணு கிரகம் ஒரு ஜா ஒரு கட்டத்துல இருக்கு. அப்போ வீடு கொடுத்த அந்த கிரகம் எந்த அளவுக்கு வலிமையா இருக்கோ பேஸ் பண்ணி தான் அங்க வீ அங்க உள்ள இருக்க அவ்வளோ கிரகமும் வேலை செய்யும். அப்போ கடக வீட்டுல நாலு கிரகம் இருக்கு அப்படின்னும் போது கடக வீட்டுல நாலு கிரகம் ஓகே, அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்க இருக்கு? முழு பௌர்ணமி சந்திரனாகி மறுபடியும் தான் வீட்டை பார்க்கும்போது அவ்வளோ கிரகமும் இங்க பவர் ஆயிடும். அப்போ சந்திரன்னா அம்மா வந்துட்டாங்களா அம்மா? நான் அன்னைக்கு கேட்கும்போது கூட கேட்டேன், அங்க ராகு எங்க இருக்காருன்ட்டு. இல்லைன்னா நாகாத்தம்மா வர மாட்டாங்க.
<laughs> அந்த கனெக்ஷன் இல்லாம இதெல்லாம் வரவே வராதுமா. நம்ம ஜாதக கட்டம் நம்ம ஈஸியா சொல்லிடுறோம். நம்ம பிறக்கும் போது உண்டான கோச்சாரத்தின் ஸ்கிரீன்ஷாட் தான் நம்ம ஜாதக கட்டம். அதுதான் வேலை செய்யும், அதுதான் வேலை செய்யும், அதுபடி தான் நம்ம போயிட்டு இருக்கோன்றது உண்மை. இதை நம்பணும் முதல்ல. ஆமா ஆமா.